வணக்கம் friends, welcome to my channel. இன்று 11.12.2025 வியாழக்கிழமை, பூரம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் மிகப்பெரிய லாபத்தை சந்திப்பீர்கள். கடந்த சில நாட்களாக இருந்த பொருளாதார பிரச்சனையும் முற்றிலும் நீங்க பெறுவதால் இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாகவே இருக்கும். இதுவரை தடையாக இருந்த காரியங்கள் கூட நல்லபடியாக நிறைவேறுவதோடு ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று நீங்கள் எடுக்கும் புது முயற்சிக்கும் நல்ல வரவேற்பு ஏற்படுவதால் இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு கடந்த சில நாட்களாக இருந்த கடன் பிரச்சனைகளும் முற்றிலும் நீங்க பெறுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாளாகவே இருக்கும். மேலும் குழந்தைகள் வழியிலும் முன்னேற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, வெற்றி திருமகள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். பல நாள் ஆசை ஒன்றை உங்கள் தனி திறமையால் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இன்று பிரயாணங்களாலும் மிகப்பெரிய லாபத்தை அடைவதால் இது ஒரு ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தி வந்து சேருவதோடு ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாளாகவே இருக்கும். பல நாளாக இருந்த பொருளாதார பிரச்சனைகளும் நீங்க பெறுவதோடு எதிர்காலம் குறித்து முக்கியமான திட்டங்களும் போட்டு அதனால் ஆதாயம் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். எந்த ஒரு வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதுடன் வீட்டில் உள்ள பெரியவர்களின் ஆலோசனைப்படி செய்வதாலும் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, வெற்றி திருமகள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். பல நாளாக தொழிலில் இருந்த தடைகளும் விலகுவதோடு எதிர்காலம் குறித்து ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று நிதானமாக திட்டமிட்டு செயல்பட்டு மிகப்பெரிய லாபத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று பகல் பொழுதில் நீங்கள் எடுக்கும் முயற்சிக்கு நல்ல வரவேற்பும் லாபமும் ஏற்படுவதோடு ஒருவித மனநிறைவும் ஏற்படுவதாகவே இருக்கும். ஆனால் மதியத்திற்கு பிறகு திடீரென்று ஏற்பட்ட பொருளாதார பிரச்சனையால் சற்று தடுமாற்றம் அடையவே செய்வீர்கள். இன்று மதியத்திற்கு பிறகு எதிலும் நிதானமாக இருப்பது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைப்பதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை.
தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் மிக எளிதாக முடித்துவிட முடியாது. பல போராட்டங்கள் நடத்தியும் அதிக உழைப்பு போட்ட பின்பே நீங்கள் பெற வேண்டியதை மதியத்திற்கு பிறகு பெற்றுக்கொள்வதாகவே இருக்கும். மாலை பொழுதில் நீங்கள் எடுக்கும் முயற்சிக்கு நல்ல லாபமும் ஏற்றமும் உண்டாகுவதாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். பல நாள் மனதில் இருந்த குழப்பத்திற்கு ஒரு தீர்வு கிடைப்பதோடு எதிர்காலம் குறித்து ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாளாகவும் இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு திட்டமிட்ட காரியங்களை மிக அழகாக செய்து முடிப்பீர்கள். இன்று தொட்ட காரியங்கள் தொடங்குவதோடு பல நாள் உங்களை வெறுத்தவர்களே வழியே வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறுவதால் எந்த ஒரு வேலை செய்வதற்கு முன்பும் ஒரு முறைக்கு இருமுறை திட்டமிட்டு செயல்படுவது நன்மை பெற்றுத்தரும். இன்று நிதானமாக செயல்பட்டு வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. இன்று வியாழக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சாய்பாபாவையும் முருகப்பெருமானையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.